நாங்கள் வந்து ஹேண்டிகிராஃப்ட் சர்வீஸ் சென்டர் நாகர்கோயில் ஆஃபீஸ்லேருந்து வந்திருக்கோம். எங்களோட ஆஃபீஸ் வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் டெக்ஸ்டைல்ஸ், ஜவுளித்துறை இருக்குல்ல, சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஜவுளித்துறை, அதுல இருந்து ஒரு டிபார்ட்மெண்ட் தான் ஹேண்டிகிராஃப்ட்ஸ்.
பிளேட்ல ஆரத்தி தட்டு எடுக்கிறது, அதுலலாம் டிசைன் ஒர்க் கொடுத்து ஸ்டோன் ஒட்டுறது, அந்த மாதிரி மண்ணில் மட்டும்ன்றது இல்லாமல் மற்ற வெளி பொருட்களை வச்சு இந்த மண்ணில் நம்ம எப்படி வித்தியாசம் கொண்டாந்து காமிக்கலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை எப்படி எங்கே கொண்டு போய் சேல்ஸ் பண்ணலாம், இல்லை நீங்களா எப்படி சேல்ஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம கையில் என்ன இருக்கோ அதை வச்சு நீங்கள் இந்த மண்பாண்டத்தில் யூஸ் பண்ணி நீங்கள் அதை ஒரு அழகாக கொண்டாடலாம், யூனிக்காக கொண்டாடலாம், மாடர்னாக கொண்டாடலாம், வித்தியாசமாக எல்லா விதமாகவும் கொண்டாடலான்றதுக்கு எங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க.
இன்றைக்கி ஒரு லேடிஸ் வந்து எங்களுடைய தொழிலை நம்ம பரிபூரணமாக நம்ம படிச்சுட்டாங்கன்னு வைங்க, படித்தாச்சுன்னா ஒரு டிசைன் போட்டால் போதும், 2000 ரூபா இருக்குது. ஆனால் இவங்க செய்யக்கூடிய பொருளையும் பாருங்க, இவங்க வெளியில் போய் விற்கணும்னு தேவையில்லை. எங்கள் பூம்புகார் ஆஃபீஸ் இருக்குது, அடையாள அட்டை, அதாவது இந்த கிராஃப்ட் கைத்தொழில் செய்யக்கூடிய ஒரு கைவினைஞர், இந்த அடையாள அட்டை வைத்திருக்கவங்களுக்கு இந்தியா பூரா ஃப்ரீ, அரசு செலவிலே போய் ஒவ்வொரு கண்காட்சிகளிலும் கலந்து கொண்டு இவங்களுடைய பொருட்களை மார்க்கெட் செய்யலாம். வீட்டில் தொழில் பார்க்கறதுக்கு ஃபைனான்ஸ் வேணும்ல, அதுக்கு இந்த முத்ரா ஸ்கீம்னு எங்கள் ஆஃபீஸ்லேருந்து முதல்ல ஒரு லோன் கொடுக்குறாங்க. அப்போ அதை கொண்டு வந்து அவங்க தொழில் செய்வதற்கு அடுத்த ஸ்டெப்பு போகலாம். 1 லட்சம், 2 லட்சம், 5 லட்சம், 10 லட்சம் வரைக்கும் அந்த ஸ்கீம் போய்கிட்டே இருக்கும் மானியத்தோட. வெளியில் வந்து வட்டி கிட்டி இப்போ இந்த மாதிரி குழு கடன்லாம் வாங்குறதுக்கு தேவையில்லை. அப்போ இதை வீட்டில் இருந்துக்கிட்டே தொழில் பார்க்கறதற்கு அது ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அப்போ பல வகையிலும் இந்த பயிற்சினால் மானாமதுரை சேர்ந்த மண்பாண்ட தொழிலாளர்களுக்கு நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய அந்த பயிற்சி அளித்ததுனால இவங்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு. இந்த வாய்ப்பை நாங்கள் பயன்படுத்துவோம் அப்படின்ட்டு அவங்களும் உறுதியாக இருக்காங்க. இந்த பொருளை எங்கே நீங்கள் சொன்னீங்களா, இந்த பொருளை எந்த இடத்துல கொண்டு வச்சா மதிப்பு இருக்கும் அப்படிங்கிறது, அதுக்காகத்தான் இந்த போட்டு அந்த கடையும் அவங்க ஸ்டால் பூம்புகார் மதுரை சொன்னீங்களா, அங்கே எல்லா கைவினை தொழில் பொருளும் இருக்கும். இந்த மானாமதுரைக்கு தான் முதல். இப்போ ஈரோட்டில் கூட நேற்று எனக்கு இன்னைக்கு கலெக்டர் ஆஃபீஸ் போயிருக்காங்க, எங்களுக்கு ஒரு ட்ரைனிங் வேணும், மானாமதுரையில் நடக்கிறத பார்த்து நாங்கள் ஆச்சரியப்பட்டோம். அதாவது ஒருத்தர் மண்பானை செய்தாருன்னா இவ்வளவு 10 கிலோ செஞ்சு 100 ரூபா சம்பாத்தியம் பண்ணதை விட 1 கிலோ மண்ணில் 100 ரூபா சம்பாத்தியம் பண்ணணும். அதாவது வேலையை குறைக்கணும், வருமானத்தை அதிகரிக்கணும்.
10 நாள் எக்ஸிபிஷன் நடக்குதுன்னா அந்த 10 நாளைக்குரிய ஒரு ஒரு நாளும் உங்களுக்கு செலவுன்னு ஆகும்ல. ஸோ அந்த செலவா ஒரு நாளைக்கு 500 ரூபாய் வச்சு இப்போ 10 நாள்னா 5000 ரூபாய் உங்கள் அக்கௌண்ட்டுக்கே, அமௌண்ட்டாக எதுவும் இல்லாமல் உங்கள் டைரெக்டாக உங்களோட அக்கௌண்ட்டுக்கே, ஆதாரோட லிங்க் ஆகிருக்கு பேங்க் அக்கௌண்ட்டுக்கே காசு வந்துடும். நீங்கள் நினைக்கலாம் இதோட நாங்கள் நிறுத்திக்கிறோம், இது எங்களுக்கு அதெல்லாம் போக தெரியாது, அந்த மாதிரி நம்ம நினைக்கவே கூடாது. எப்போ நம்மளோட தொழிலை ஊரை விட்டு எடுத்துட்டு போகிறோமோ வெளியில, அப்பதான் அதோட வளரும். இங்க வந்து பெங்களூர் அந்த மாதிரி இடத்துல எல்லாம் இதுக்கு டிமாண்ட் அதிகம். டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸு, அந்த மாதிரி ஜுவல்லரி, டெரகோட்டாலே ஜுவல்லரி, இதெல்லாம் வந்து இப்போ ட்ரெண்டிங்காக இருக்கு. ஸோ நீங்கள் வந்து மார்க்கெட்டிங், இப்போ ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப்ல எல்லாம் நிறைய பேர் இருப்பீங்கல்ல. ஸோ அது மூலமாக எவ்வளோ பேர் சேலையெல்லாம் சேல்ஸ் பண்ணுறாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி உங்களோட ப்ராடக்ட்ஸையும் நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம்.
இந்த ஊரை எனக்கு வந்து ஒரு திருப்தி ஆகிப்போச்சு. ஏன்னா சொன்ன உடனே இவங்க அதை புரிஞ்சுக்கிட்டு என்னென்ன மாடல் சொன்னோன்னா அதை அந்த அளவுக்கு அவங்க பிக்கப் ஆகிட்டாங்க. ஆனால் இவங்களுக்கு தேசிய அளவுலேயோ மாநில அளவுலேயோ பெரிய பாராட்டுகளும் வரவேற்புகளும் நிறைய கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உள்ளது. எஜுகேட்டட் அவ்வளவும் படித்த ஆள்கள் பூரா டிகிரி படித்த பிள்ளைகள் தான் எல்லாமே இருக்குது. இங்கே வந்த உடனே பார்த்தேன், இந்த படிப்பு வச்சுக்கிட்டு இந்த வேலைக்கு வந்தது அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். பூரா சாப்பிட்டாலும் தானே ஒரு ஆஸ்பத்திரிக்கு நோய் வந்த உடனே டாக்டர் என்ன சொல்லுவான், நீ சூப்பை குடி. தொழிலை வந்து நம்ம பாதுகாக்கணும், நமக்கு பின்னாலே இந்த தொழில் இருக்கணும். அந்தந்த சமூகத்தை சேர்ந்தவங்க, அந்தந்த தொழிலாளர்கள் பெரியவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, நமக்கு பிறகு இந்த தொழில் அழிஞ்சிடக்கூடாது, நீ படிப்பா, காலேஜுக்கு போ, டாக்டராகு இதாகு, ஆனால் இந்த தொழிலை மறந்துட. ஏன்னா இந்த ஊர் எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. இந்த ஊரில் எல்லாரும் பார்க்கும்போது இப்படியே இருக்காங்க, இவங்களுக்கு ஏதாவது வழி பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் அவ்வளோ திறமையும் ஒன்று ஒன்றா சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன்.